அடுத்தடுத்து கைதுகள் இடம்பெறுகின்ற போதுதான் இப்போது மஹிந்த ராஜபக்சவுடைய இரண்டாவது மகனான yoshitha rajapaksa இப்போது குறிவைக்கப்பட்டிருக்கின்றார். மிக விரைவிலே இவர் கைது செய்யப்படலாம் என்ற விடயமானது இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அத்தோடு மிக முக்கியமான விடயம், இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு இப்போது அவர்கள் சிறையிலே ஆடைகள் களையப்பட்டு சிறைக்குரிய ஜம்பர் என்று சொல்லப்படுகின்ற ஆடை அணிந்து வெறும் பாய் தலகாணி மாத்திரம் கொடுத்து அவர்களை இப்போது வெலிகடை சிறையிலே அடைத்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதோடு சிறை அச்சக கூடத்திலும் அவர்களுக்கு வேலை வழங்கப்பட்டிருப்பதாகவும் இப்போது இந்த விடயம் வெளிவந்திருக்கின்றது. அதோடு இன்னும் 20 முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க காலத்து முன்னாள் 20 அமைச்சர்கள் சார்ந்து கடும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மிக விரைவிலே அவர்களையும் தூக்குவோம் என்ற அடிப்படையிலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரும் அதிரடியான கருத்தொன்றையும் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் முடிவடைந்த பின்னர் மக்கள் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது கொழும்பில். இந்த மக்கள் சந்திப்பின் போது Anura Kumara Dissanayake அங்கே குறிப்பிட்ட விடயமானது, இதுவரை காலமும் மக்கள் உடன், அதாவது இந்த அரசாங்கமானது கொஞ்சம் வேகம் குறைவாக இருக்கின்றது, செயற்படுகின்றார்கள், ஆனால் வேகம் குறைவாக இருக்கின்றது என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார்கள். இந்த தேர்தல் முடிந்த பின்னர் எங்களுடைய வேகம் உங்களுக்கு தெரியும் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். அதற்கிணங்க இப்போது நாட்டிலே அடுத்தடுத்து கைதுகள் தீவிரமாக இருக்கின்றது. அதுவும் சிக்குவதெல்லாம் வெறும் மீன்கள் அல்ல, மிக பெரும் முதலைகள் என்பதுதான் மிக பெரும் விடயமாக இருக்கின்றது. இதிலே கெஹேலிய ரம்புக்வெல கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். அவருடைய மகனான ரமித் ரம்புக்வெலவும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் கெஹேலிய ரம்புக்வெலனுடைய மகளான அமலி ரம்புக்வெல விசாரணைக்கு அழைக்கப்பட்டு 3 மணித்தியாலங்கள் வரையிலே இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே விசாரணை நடந்திருக்கின்றது. எதற்காக என்று எல்லோருக்கும் தெரியும். இந்த கெஹேலிய ரம்புக்வெல தன்னுடைய உறவு முறையானவர்களை வேலைக்கு அமர்த்தி, அதாவது தான் இந்த சுகாதார அமைச்சராக இருந்த காலகட்டங்களிலே தன்னுடைய உறவு முறையான 15 பேரை வேலைக்கு அமர்த்தி இருந்தார். ஆனால் அவர்களிடம் எந்த வேலையும் வாங்கவில்லை, அவர்கள் வீட்டிலே தான் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் வேலை செய்கின்றார்கள் என்ற ஒரு போலி ஆவணத்தை காட்டி 15 பேருக்கும் அரச சம்பளம் சென்றிருக்கின்றது. அவர்களுக்கு மேலதிக நேரத்திற்கும் பணம் சென்றிருக்கின்றது. இதனால் இந்த பணத்தை எடுத்த கெஹேலிய ரம்புக்வெல தன்னுடைய பிரத்யேக கணக்கொன்றிலே அதனை வைப்பு செய்திருக்கின்றார். வைப்பு செய்தது மாத்திரமல்லாமல் கட்சி தேவைகளுக்கு பயன்படுத்தி இருக்கின்றார் அரச பணத்தை. இதனால் 8 மில்லியன்கள் வரையிலே இந்த அரசுக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் தான் கெஹேலிய ரம்புக்வெல கைது செய்யப்பட்டிருந்தார். இப்போதும் சிறையிலே இருக்கின்றார். அவருடைய மகன் தான் பிரத்யேக செயலாளராக இருந்தார். எனவே அவரும் கைது செய்யப்பட்டு இப்போது சிறையில் இருக்கின்ற போதுதான் கெஹேலிய ரம்புக்வெலனுடைய மகளும் இப்போது விசாரணைக்கு அழைக்கப்பட்டு தீவிர விசாரணைகள் இடம்பெற்றிருக்கிறது. மிக முக்கியமான விடயம். அதிலும் இன்னும் 2 மிக முக்கியமான அமைச்சர்கள் என்று பார்க்கின்ற போது இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே, குறிப்பாக இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே 2014, அதாவது மஹிந்த ராஜபக்ச காலத்திலே விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே இந்த ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்குகின்ற போது 2015க்கும் 16க்கும் இடையிலே ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்குகின்ற போது அங்கே விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த அவரும் இந்த சதோசாவினுடைய தலைவராக அப்போதும் பின்னர் அமைச்சராகவும் இருந்த இந்த நளின் பெர்னாண்டோ ஆகியோர் இணைந்து அரச பணத்திலே பல கரம்போட்கள் அத்தோடு டாம்போட்களை வாங்கி, அதாவது 14,000 கரம்போட்களும் 11,000 டாம்போட்களையும் கொள்முதல் செய்து அதனை சதோசாவினூடாக கொள்முதல் செய்து அவை அத்தனையும் மஹிந்த ராஜபக்சவுடைய வெற்றிக்காக அங்கே தங்களுடைய ஒவ்வொரு விளையாட்டுக் கழகங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இது அரச பணத்திலே இடம்பெற்ற மிக பெரும் மோசடி என்பது வெளியே வந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 53 மில்லியன்கள், அதாவது 530 லட்சங்கள் வரையிலே இதிலே அரசுக்கு நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே தான் இப்போது மஹிந்தானந்த அழுத்கமகேவும் இந்த நளின் பெர்னாண்டோவும் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார்கள். இவர்கள் ஒன்றும் சிறையிலே, அதாவது இந்த அதிதிகளுக்கான சிறை போன்றெல்லாம் அவர்களை வைக்கவில்லையா, மாறாக சிறைக்குள்ளே செல்கின்ற போது ஆடைகளை களைந்து பரிசோதனை செய்த பின்னர் ஜம்பர், அதாவது கால் சட்டை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜம்பர் ஆடைகள், சிறைக்கே உரித்தான ஜம்பர் ஆடைகள் கொடுக்கப்பட்டவர்கள் அங்கே வெறும் பாயும் தலகாணியும் கொடுக்கப்பட்டு, பிள்ளையான் கதறி எழுதையை போன்றுதான் பாயும் தலகாணியும் கொடுக்கப்பட்டு இப்போது அவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். வெலிகடை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வெலிகடை சிறைச்சாலையில் தான் ஹெகேலிய ரம்புக்வெலவும் இருக்கின்றார். இதற்கு முன்னர் இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே என்று சொல்லப்படுகின்ற கனிம உரம் சார்ந்த ஒரு வழக்கு சார்ந்தும் கெஹேலியர் இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே அதே வெலிகடை சிறைச்சாலையில் தான் அடைக்கப்பட்டிருந்தார். இப்போது மீண்டும் ஒரு வழக்கு, அதாவது கிட்டத்தட்ட 11 வருடங்களுக்கு மேலாக கிடப்பிலே கிடந்த வழக்கிலே தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். 3 ஜனாதிபதிகள் கடந்து போயும் அந்த வழக்குக்கு தீர்வு காண முடியாமல் போனது. இந்த அரசாங்கம் அல்லது நீதித்துறை இந்த அரசாங்கத்திலே சுதந்திரமாக செயற்பட்டு அந்த வழக்கிற்கு சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கின்றார்கள். 3 நீதிபதிகள் அடங்கிய நீதிபதி குழாம் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே, அப்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அழுத்கமகேக்கு 20 வருடங்கள் சிறை தண்டனை. அப்போதே சதோசாவினுடைய தலைவராக இருந்த நளின் பெர்னாண்டோவுக்கு 25 வருட சிறை தண்டனையும் கொடுத்து இந்த வெலிகடை சிறைச்சாலையிலே இவர்கள் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அத்தோடு வெலிகடை சிறைச்சாலையினுடைய அச்சக கூடத்திலே வேலையும் வழங்கப்பட்டிருக்கின்றதாம் என்பதால் மிக மிக சுவாரஸ்யமான விடயமாகவும் இருக்கின்றது. இப்படியெல்லாம் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்றைய தினம் ஊடக சந்திப்பின் போது குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னும் 20 முன்னாள் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சார்ந்து தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் தீவிர விசாரணைகள் இன்னும் 20 முன்னாள் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சார்ந்த விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. மிக விரைவிலே அவர்கள் கைது செய்யப்பட போகின்றார்கள். இதிலே ஒருவர் தான் இந்த விமல் வீரவன்ச. அவர் தன்னுடைய வாயாலே ஒத்துக்கொண்டிருந்தார், தான் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றேன் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் என்று. எனவே இன்னும் அவர் முன்னிலையாகவில்லை. மிக விரைவிலே அவர் முன்னிலையாகலாம், அவரை கைது செய்யலாம் என்பதுதான் இப்போது இருக்கின்ற பேசுபொருளாக இருக்கின்ற போது இந்த விடயத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
20 பேருடைய பெயர் விவரங்கள் இருக்கின்றது. 20 பேர் தீவிரமாக விசாரிக்கப்படுகின்றார்கள். மொத்தம் 50 பேருடைய பெயர் விவரங்கள், 20 பேர் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மிக விரைவிலே கைதுகள் இடம்பெறும் என்ற கோணத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் செய்திகள் தீவிர பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதாவது இந்த அரசாங்கம் துரித நடவடிக்கைகளிலே ஊழல் செய்தவர்களை கைது செய்கின்றார்கள். இதனை அரசியல் பழிவாங்கல் என்று ஒரு தரப்பு சொன்னாலும் செய்த குற்றத்தை நீதிமன்றத்திலே நிரூபித்து அதனூடாக தண்டனை வழங்கப்படுவதை அரசியல் பழிவாங்கல் என்று சொல்ல முடியாது. மாறாக செய்த குற்றங்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கின்றது. இதிலே இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான விடயம் என்றால், அந்த மஹிந்தானந்த அழுத்கமகே சிறையடைக்கப்பட போகின்றார். அவருக்கு 20 வருடங்கள் சிறை தண்டனை என்று அறிவிக்கப்பட்டவுடன் அவருடைய தொகுதியான தேர்தல் தொகுதியான நாவலப்பிட்டியிலே வெடி வெடித்து, அதாவது பட்டாசுகள் கொளுத்தி மகிழ்ச்சியை மக்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே தொகுதியிலே அவர் கடந்த பொது தேர்தலிலே படுதோல்வி அடைந்திருந்தார். எனவே படுதோல்வியின் காரணமாக தான் அரசியலை விட்டு ஒதுங்குகிறேன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்த இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே அரசியலை விட்டு ஒதுங்கிய பின்னர் தான் அரசியலிலே செய்த அத்தனை குற்றங்கள் சார்ந்தும் இப்போது இது 20 வருடங்கள் சிறைக்கு சென்றிருக்கின்றார் என்ற விடயம் மிக மிக முக்கியமான விடயம். அதிலும் இப்போது மஹிந்த ராஜபக்சவுடைய இரண்டாவது மகனான யோசித ராஜபக்சவை இப்போது குறிவைத்திருக்கின்றார்கள். காரணம், யோசித்த ராஜபக்ச சர்ச்சைக்கு பெயர் போனவர். இதற்கு முன்னர் பல தடவை கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். ஆனால் 73 மில்லியன் ரூபாய்கள் முறைகேடான முறையிலே, அதாவது அரச பணத்திலே முறைகேடாக சம்பாதிக்கப்பட்ட பணத்தை, மோசடியாக பெறப்பட்ட பணத்திலே சொத்துக்களை கொள்முதல் செய்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த யோசித்த ராஜபக்ச மற்றும் அவருடைய பாட்டியான டெய்சி பரோட் ஆகியோருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த அதாவது சட்டமாதிபர் திணைக்களத்தினால் தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கானது இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிர்வருகின்ற 11ஆம் திகதி, அதாவது அடுத்த மாதம் 11ஆம் திகதி, இன்னும் ஒரு 12 நாள் 13 நாட்கள் கிடக்கின்றது. அடுத்த மாதம் 11ஆம் திகதி இந்த வழக்கை நாங்கள் மீண்டும் விசாரணைக்கு எடுக்க போகின்றோம் என்பது இப்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வழக்கு சார்ந்து தீர்ப்புகள் வெளியாகின்ற போது நிச்சயமாக இது யோசித்த ராஜபக்ச கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையிலே இப்போது தென்னிலங்கை ஊடகங்கள் செய்திகளை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இப்போது தீவிர நடவடிக்கைகளினால் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது வேட்டையாடப்பட்டு வருகின்றார்கள். எல்லோருமே கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள் என்பதுதான் இப்போது இருக்கின்ற சுவாரஸ்யமான செய்தி. அதாவது செய்திகளுக்கு பஞ்சமே இல்லாத அடிப்படையிலே அந்த அளவிற்கு கைதுகள் இடம்பெற்று வருகின்றது. அத்தோடு இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் இப்போது மேல்முறையீடு செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாக இந்த உதய கம்மன்பில அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இந்த நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் மேல்முறையீடு செய்ய போகின்றோம் என்ற அடிப்படையில் அவர்கள் தெரிவித்ததாகவும், இதன் அடிப்படையிலே உதய கம்மன்பில மற்றும் அவர் அடங்கிய பல சட்டத்தரணிகள் குழு ஆலோசனை நடத்தி வருவதாகவும், இதன் அடிப்படையிலே அவர்கள் மேல்முறையீட்டுக்கு தயாராகி வருகின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகிருக்கிறது. எனவே இப்போது இலங்கையிலே தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்ற விடயம்தான் இந்த விடயங்கள். அத்தோடு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நிறைவடைந்து விட்டது. இன்னும் 3 நாட்களுக்குள்ளே, அதாவது எதிர்வருகின்ற 3ஆம் தேதிக்குள்ளே உள்ளூராட்சி சபை வெற்றி பெற்ற உள்ளூராட்சி சபைகளிலே ஆட்சி அமைப்பதற்கான பெயர் விவரங்களை யார் அந்த உள்ளூராட்சி சபையினுடைய தவிசாளர் அல்லது பதில் தவிசாளர் என்ற பெயர் விவரங்களை தரும்படி அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே இந்த அதாவது 6ஆம் திகதிக்கு முன்னர், 3ஆம் திகதி அல்லது 6ஆம் திகதிக்கு முன்னர் பல பல பகுதிகளில் அதாவது உள்ளூராட்சி சபைகளிலே ஆட்சி அமைத்து விட வேண்டும். எனவே இதற்காக இப்போது தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்ற போதுதான் கொழும்பு மாநகர சபை இப்போது அனுர வசமாகி இருக்கின்றது. 50-40 வருடங்களுக்கு பின்னர் அதுவும் ஐக்கிய தேசிய கட்சியின் கோட்டை உடைக்கப்பட்டு இப்போது அனுர வசம் ஆகி இருக்கின்றது என்ற விடயமும் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இலங்கையிலே இடம்பெறப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.